2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். Karate முனியப்பன் சாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, என் குருநாதன் மணிகண்ட ராஜாவை வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ள போகலாம். கோச்சார பலன் ஓகேங்களா? ரைட். நம்ம எப்படி கோச்சார பலன் நம்ம எடுக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை ஜனனமாகி பிறக்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த நாள், அந்த மாதம், வருடம், இந்த நேரத்தை வச்சு எப்படி அந்த ஜாதகத்தை ஒரு ஜனகால ஜாதகத்தை நம்ம அமைச்சு நம்ம பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா இதுதான் கோச்சார ரீதியாக இந்த மாதத்தில் அந்த தனுசு ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் வாங்கி எந்தெந்த பாவத்தில் போகிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் நம்ம பலனை சொல்கிறோம் ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா யாருங்க அதிபதி? குரு தான் அதிபதி ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சஷ்டாச குரு போகுதுங்க. அதாவது குரு வந்து பார்த்திங்கன்னா 6ல் போயிட்டுருக்காரு ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதனால் என்ன நமக்கு ஒரு பிரச்சனை வருதுங்கிறது என்னென்ன அமைப்பு வருது அந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்த்துடலாம் ஓகேங்களா? Right, okay. இப்போ அப்படியே என்னென்ன அமைப்பு உள்ளது பார்த்துட்டு அப்படி பலனுக்கு போய்க்கலாம் ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு வந்து அதிபதி யாருங்க? 1 கூட 4 கூடையவன் குரு பகவான். அப்போ ராசி அதிபதி பார்த்திங்கன்னா தன் சார்ந்துக்கு 6ல் ராசிக்கு ரிஷபத்தில் ரோகிணி 3ஆம் பாதத்தில் பயணிச்சிருக்கார், வக்கரமாய் பயணிச்சிருக்கார். அது ரோகிணிகள் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு 8ஆம் அதிபதியான சந்திரனோட சாரம் ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து 3ல் ராசிக்கு 6ல் ரிஷபத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார் ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 2 கூடையவன் 3 கூடையவன் சனீஸ்வர பகவான் ஓகேங்களா? அப்போ 2 கூடை மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்துக்கு 2ல் ராசிக்கு 3ல் கும்பத்தில் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் வக்கரமாகி வக்கர நிவர்த்தியாகி பயணிச்சுட்டு இருக்காரு. வக்கரப்பட்ட சாரம் பெற்றிருக்கார் ஓகேங்களா? குரு வக்கரமாக இருக்காரு இல்லைங்களா? வக்கரப்பட்ட சாரத்தை போட்டு பயணிச்சுட்டு இருக்கார் ஓகேங்களா? ரைட். அப்போ 1 கோடி 4 கோடி சாரத்தில் வக்கரப்பட்ட சாரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். 3 கோடியும் ஆட்சி பெற்றிருக்கார் ஓகேங்களா? ரைட். ஒரு கும்ப சனி. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 5 கூடையும் 12 கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ அந்த 5 கூட 12 கோடி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 5 கோடி மேச செவ்வாய் தன் சாரத்துக்கு 3ல் ராசிக்கு 7ல் மிதுனத்தில் ஓகேங்களா வக்கரமாகிறார். வக்கரமாகி தான் பயணிக்கிறார். அப்போ என்ன சாரத்தில் புனர்பூசம் 1ஆம் பாதத்தில். அப்போ இன்னொரு வக்கரப்பட்ட கிரகத்தில் இன்னொரு கிரகம் அவர் வக்கரம் படுறார் ஓகேங்களா? அப்போ 12 கூடையவன் விருச்சிக செவ்வாய் அவர் வந்து பார்த்திங்கன்னா தன் சாரத்துக்கு 6ல் ராசிக்கு 7ல் மிதுனத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். அடுத்து 6 கூடையும் 11 கூடையவன் ஓகேங்களா? அந்த 6 கூடை 11 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான். அப்போ அந்த 6 கூடையவன் ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 4ல் மீனத்தில் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். அவரோட பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி 1ஆம் பாதம் ராகும் பயணிக்கிறார் ஓகேங்களா? ரைட். அவருக்கு வீடு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து 3ல் 6ல் மறைஞ்சு வக்கரமாகிறார் ஓகேங்களா? ரைட். அப்போ 6ல் மறைஞ்சு வக்கரமானாவே அந்த 6ஆம் இடத்துல மறைவு ஸ்தானங்கிறது ஒரு கம்மி தான் ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 11 கோடி தன் சார்ந்துக்கு 6ல் ராசிக்கு 4ல் மீனத்தில் அது அமைப்பை துலாம் சுக்கிரன் பெறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 7 கூடையவன் 10 கூடையவன். ஓகேங்களா? அது களத்திரக்காரங்க பாதகாதிபதி அண்ட் தொழில்காரகன் இந்த ராசிக்கு புதன், அதாவது புதன் பகவான். அப்போ வந்து மிதன பாகம் வந்தால் 7ஆம் இடம் வரும், கன்னி தான் 10ஆம் இடம் வரும். ஓகேங்களா? ரைட். அப்போ 7 கூடை வந்த புதன் பார்த்தீங்கன்னாக்கா மிதன புதன் தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 2ல் ஓகேங்களா திருவோணம் சாரம் 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். அப்போ 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். திருவோணங்கிற யார் சாரங்க? சந்திர பகவான சாரம். அப்போ இந்த ராசிக்கு 8 கூடையவன் சாரம். அப்போ அது சாரத்தை வாங்கி சாரநாத வீட்டு 8ஆம் இடத்தையும் அவர் பார்த்து பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து 10 கூடை பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 2ல் புதன் பகவான் கன்னி புதன் அதே பொசிஷனும் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 9 கூடையவன். அப்போ தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 2ல் திருவோணம் 4ஆம் பாதத்தில் அது 8 கோடி சாரத்தில் தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில் போகிறார், பயணிக்கிறார். 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் அவரு உத்தரம் 3ஆம் பாதத்தில் போயிட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பலன் போயிடலாங்களா? 15 செகண்ட் என்ன ஓடிட்டு இருக்குது? 4.5 நிமிஷம் ஓடிடுச்சு. Okay, right. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் நாம் அதாவது நாம் எந்த வம்பு வழக்குலையும் மாட்டிடக்கூடாது, எந்த கடனும் வாங்கிடக்கூடாது. அது கடன் வாங்க எப்படிங்க பிழைக்கிறது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து நிதானமாக சூதனமாக தான் வாங்கணும். ஆனால் 8 கூட சேராதாலும் 6 6 கூட நிற்கிறார் இல்லைங்களா? அப்போ வந்து தேவையில்லாத கடன், தேவையில்லாத வச்சு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது வருமானம் கேட்டாக்கா வரும். அதாவது பார்த்திங்கன்னா யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, யாரும் வக்காலத்து வாங்கக்கூடாது, யாரும் வம்பு போய் நிற்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உடல் விஷயத்தில், தாயார் விஷயத்தில், தாயார் உடல் நலத்தில், நம்மளோட உடல் நலத்தில், வண்டி வாகனம் வீடு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை தொழிலாக பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க இன்னும் அவங்க அதிகபட்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அது வீடு சம்மந்தப்பட்ட கல் மண் சிமெண்ட் விற்கிறவங்களா இருக்கட்டும், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விற்கிறவங்களா இருக்கட்டும், அது புரோக்கராக இருக்கட்டும், அது வீடு வாடகைக்கு விட்றவங்க, வண்டி வாடகைக்கு விட்றவங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பில் அவங்க என்ன ஒரு அமைப்பு பண்ணிகிட்டு இருந்தாலுமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது உஷாராக இருக்கணும். வண்டியில் அதிகமாக பயணிக்கிறவங்களும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உஷாராக பார்த்து சூதானமாக இருக்கணும். பார்த்து எதையும் பார்த்து நம்ம அவசரப்பட்டு முன் போய் நின்றக்கூடாது. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு அதாவது இந்த காலகட்டங்களில் வீடு இடம் மாற்றுறது, வண்டி மாற்றுறது இதெல்லாம் வந்து அதிகபட்சமாக இருக்கும். அந்த அதிகபட்சமாக இருந்தால் தான் பிரச்சனை. அது மட்டும் பார்த்திங்கன்னா வீடு மாற்றுறது, வண்டி மாற்றுறது காலகட்டங்களில் கொஞ்சம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்தோம்னாக்கா நம்ம பெருசாக பாதிப்பு இருக்குமாங்கிற பாதிப்பு அவ்வளோ இருக்க ஒரு சூழ்நிலை இருக்காது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வீட்டு மேலே கடன் வாங்குறது, வண்டி மேலே கடன் வாங்குறது, ஓகேங்களா? கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு வைத்தியம் பார்க்குறது, தாயார் உடம்பு வைத்தியம் பார்க்குறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வருமானங்கள் கட்டாயம் வரும். ஓகேங்களா? அப்போ இது ஏதோ ஒரு காரணம் தொடுமானம், இந்த மாதங்களை தொடுமானம் தொடும். ஓகேங்களா? அதாவது பார்த்து உஷாராக சுதந்திர நிதானத்தோடு நம்ம இருக்கணும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி வந்து இந்த காலகட்டங்களில் நம்ம வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா காலகட்டங்களில் நாம் வருமானத்தை பெறும்போது பார்த்திங்கன்னா மன திருப்தியும் மன ஒரு சந்தோஷமும் பெறக்கூடிய அமைப்பும் இருக்குமான்னு கேட்டால் அந்த வருமான ரீதியாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்திங்கன்னாக்கா ஒவ்வொரு நபருக்கும் பார்த்திங்கன்னா அவங்க தேவைகள் வந்து அதிகரிக்கும். அவங்க தேவை அதிகரிக்கும் போது பார்த்திங்கனாக்கா அது கொஞ்சம் கொஞ்சம் தட்டுப்பாடோடு இருக்கும். நம்ம காலப்போக அது அப்படி அப்படியே இந்த மாதங்களில் கொஞ்சம் சரி பண்ணி அவங்க ஈக்குவல் பண்ணி கரெக்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வலுவாகவும் நல்ல ஒரு உறுதியாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டி வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுறது, சில வந்து பார்த்திங்கனாக்கா உயர்கல்வி படிக்கிறது, இந்த ஜாதகரே பார்த்திங்கனாக்கா உயர்கல்வி படிக்கிறது, அதுக்கு உண்டான ஒரு லோன் போடுறது, கடன் வாங்குறது, கடன் வாங்கி படிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புலாம் இருக்கும். சில பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அப்போ இந்த சிசேரியன் படிப்பு, அந்த தீ விபத்து, இந்த படிப்பெல்லாம் படிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி படிப்பு அந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா நம்ம படிக்கலாம். அந்த மாதிரி படிப்பு உங்களுக்கு வந்து சிறப்பாக ஒரு ஒத்து வரும். அது இந்த ஃபயர் சர்வீஸுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுறது, அதுக்கு வேலைக்கு உண்டான முயற்சி பண்ணுறது, அப்போ இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அவங்க முயற்சி பண்ணும்போது இந்த ராசிக்காரர்கள் சிறப்பாக நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம பொருளாதாரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா, இப்போ வருமானம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு தேடி வரக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். ஆனால் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு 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 மத்திய தன்மை கொடுக்கும். அது கொஞ்சம் பார்த்து உஷாராக நம்ம வந்து கேட்ச் பண்ணி கொஞ்சம் லெவல் பண்ணி நம்ம ஒரு அமைப்பு பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் வழி நடத்தி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்திங்கன்னாக்கா வருமானங்கிறது பார்த்திங்கனாக்கா இந்த காலகட்டங்களில் இப்போ வந்து ஒரு மனைவி, அதாவது களத்தில் வேலைக்கு போகிறாங்க, இல்லை நம்ம மனைவி வேலைக்கு போகிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி போகும்போது பார்த்திங்கன்னா அவங்களும் நம்ம காலகட்டங்களில் கொஞ்சம் வருமானம் இந்த காலகட்டத்துக்கு பிரேக்கப் ஆகும். குடும்பத்தை பார்த்தீங்கன்னா பொருளாதார பிரச்சனைகளை கொஞ்சம் சின்ன வருமானம் கேட்டால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது கூட்டு தொழில் பண்ணுறவங்க அந்த காலகட்டங்களில் ஒரு பிரச்சனைகள் சின்ன சின்ன சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் பார்த்திங்கன்னா எப்படி மோசம் போகாது. தொழில் பார்த்திங்கன்னா இயற்கை வளம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை வளம்னு என்னங்க, இயற்கை வளத்தில் ஒரு காய்கறி, இந்த மாதிரி அரிசி மண்டி எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ஓரளவுக்கு கொஞ்சம் கை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்திங்கனாக்கா ஒரு ஆன்மீக தொடர்பில் நீங்கள் எந்த ஒரு தொழில் பண்ணாலுமே அது தர்மத்தை காரியகர்த்தா ஒரு பூசாரி வேலையாக இருக்கட்டும், கோயில் வேலையாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு பிராமணராக ஐயராக, அதான் பிராமணர்னா ஐயர் ஒன்று ரெண்டு ஒன்று தானுங்க. அப்போ இப்போ நீங்கள் ஒரு ஐயராக இருக்கிறீங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒரு பூஜை புரஸ்காரம்லாம் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சில தடைப்பட்டு அந்த வருமானத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ தடைப்பட்டு அந்த வருமானத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் நல்லா ஒரு அளவு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயர்கல்வி, பிஹெச்டி இந்த மாதிரி படிப்புலாம் படிக்கிறவங்களாம் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிலை தடுமாற்றத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் பெருசாக பாதிக்காதுங்க. அடுத்த காலகட்டங்களில் உங்களுக்கு சரியாக போயிடும், சரியாக போயிடும். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் நம்மளுக்கு அதாவது நம்மளுக்கு லாபம் பெறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன தடங்கள் கொடுத்து லாபத்தை கொடுப்பாங்க. மூத்த சகோதர சகோதரிகளும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தடுங்கக்கூடிய சூழ்நிலை வருங்க. கொஞ்சம் பெருசாக அந்த ஒத்துழைப்பு இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்கள் மூலியமாக அதே மாதிரி தான். அப்போ மூத்த சகோதர சகோதரி மூலியமும் சரி, நண்பர்கள் மூலியமாகவும் சரி, இந்த காலகட்டத்தில் பொதுப்படையான ஒரு உதவிகள் பெற முடியுமான்னு கேட்டால் அது பெறத்துக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. அதை மட்டும் பார்த்து உஷாராக சூதானமாக இருங்க. அதே மாதிரி திருமண காலங்கள் அந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி தூரத்து வரன் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு இந்த மாதங்கள் கம்மியாக தான் இருக்குது. இரண்டா அந்த மாதிரி நேயர்களுக்கு அந்த அமைப்பு அது கம்மியாக தான் இருக்குது. முதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து கோர்ட்டில் வேலை செய்ய கோர்ட்டு ஊழியர்கள் இவங்களாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பாயிண்ட் அப் அப்படின்னு கேட்டோம்னாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறாங்க சந்திர பகவான். இல்லை ஆட்சி பெற்றிருக்காங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்துட்டாங்க, 9க்கு வந்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அது அந்த மாதிரி ஆட்களுக்கு நன்மை கொடுப்பாங்க. அது போர்வெல் போடுறவங்க, ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தலம் பார்க்குறவங்க, அதே போர் போடுறவங்க, அதே மாதிரி கனரக வாகனம், இந்த மாதிரி அமைப்புடைய அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஓரளவுக்கு வருவாயோடு சிறப்போடு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா கேட்டால் இருக்கும். அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு பயணிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் நிலை போக்கு கொஞ்சம் தடுமாறு நிலையில் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக பாதிக்காதுங்க. அது பூர்வீகம் அந்த மாதிரி இடத்துல நான் பூர்வீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து விசா விவரமாக நிதானமான போக்கில் இருக்குங்க. எடுத்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். குழந்தைங்க விஷயத்தில் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. ஓகேங்களா? அதுபோல் பார்த்து காலகட்டம் ஜோதிடம், மாந்திரிகம், இந்த மாதிரி கலைத்துறை, அரசியல் தொடர்பில் இருக்கிற இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வாய்ப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு சர்க்கிள் கொடுத்து கொஞ்சம் மேலே தூக்கி போட்டு ஜான் என்ன முளம் கட்டிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும். இதனால் பயந்துக்க தேவையில்ல. அடுத்தது காலம் சரியாக போயிடும். ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். இப்போ டைம் ஆகிட்டு இருக்குது. டைம் ஓடிடுச்சு, 11 நிமிஷம் மேலே ஓடிடுச்சு. சரி நேயர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா இது போல் நீங்கள் பார்த்து பயணிங்க. இப்போ அது கோச்சார போகணும்னா அது நம்ம வந்து ஜனகால ஜாதகத்தை வச்சு நம்ம மீன் மேற்கொண்டு போகலாம், சிறப்பான போகலாம் பார்த்தலாம். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.